தற்போதைய அண்மை செய்தி, விஷவாயு தாக்கி மூன்று பேர் பலியான சம்பவத்தில் தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் விசாரணையை துவங்கியிருக்கிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். சாய தொழிற்சாலையில் தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணைய இயக்குனர் ரவிவர்மன் நேரில் ஆய்வு மேற்கொண்டிருக்கிறார். பல்லடம் காவல் துணை கண்காணிப்பாளருடன் ஆய்வு செய்து வரும் தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணைய அதிகாரிகள் தொடர்பான அண்மை தகவலை பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் தகவல்களோடு செய்தியாளர் விஜயன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் விஜயன், தற்போது சாயப்பட்டறை ஆலை ஆலையில் தற்போது தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் விசாரணையை துவங்கியிருக்கிறது. அது தொடர்பான கூடுதல் தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் வினோத். அதாவது திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே அந்த கரைப்புதூர் பகுதியில சாய தொழிற்சாலையில கடந்த பத்தொன்பதாம் தேதி வந்து விஷவாயு தாக்கி மூன்று தொழிலாளர்கள் உயிரிழந்தது தொடர்பாக அந்த சாய தொழிற்சாலைக்கு வந்து தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்தினுடைய இயக்குனர் மருத்துவர் ரவிவர்மன் தலைமையிலான குழுவினர்கள் வந்து தற்போது நேரில் கள ஆய்வு செய்து செய்திருக்காங்க. இந்த ஆய்வின் போது வந்து பல்லடம் திருப்பூர் தெற்கு தாசில்தார்கள், பல்லடம் டிஎஸ்பி உள்ளிட்ட ஏராளமான அதிகாரிகள் வந்து உடனிருந்தாங்க. அதாவது திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வட்டம் கரைப்புதூர் கிராமத்துல செயல்பட்டு வரக்கூடிய அந்த தனியார் சாய தொழிற்சாலை நிறுவனத்துல வந்து கழிவுநீர் தொட்டியை சுத்தம் செய்வதற்கு பணியில வந்து கடந்த பத்தொன்பதாம் தேதி வந்து ஈடுபட்டிருந்த தொழிலாளர்கள் வேணுகோபால், ஹரிகிருஷ்ணன், சரவணன் ஆகிய மூன்று பேர் வந்து எதிர்பாராத விதமாக விஷவாயு தாக்கி உயிரிழந்தாங்க. இதுல வந்து செப்டிக் டேங்க் லாரி ஓட்டுநர் சின்னசாமி மீது தற்போது வந்து சிகிச்சை பெற்று வர்றாரு மருத்துவமனையில. இந்த சம்பவம் தொடர்பாக வந்து பல்லடம் போலீசார் வந்து மூன்று பிரிவுகளின் கீழே நான்கு பேர் மீது வழக்கு பதிவு செய்திருந்தாங்க. இந்த சாய ஆலையினுடைய மேலாளர் தனபால் மற்றும் மேற்பார்வையாளர் ஜெயா அரவிந்த் ஆகிய இருவரையும் வந்து போலீசார் கைது செய்தாங்க. இந்த நிலையில இந்த சம்பவம் நடந்த சாய தொழிற்சாலையை வந்து தற்போது தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்தினுடைய இயக்குனர் மருத்துவர் ரவிவர்மன் தலைமையிலான குழுவினர்கள் வந்து தற்போது நேரில் கள ஆய்வு செய்தாங்க. அந்த கழிவுநீர் தொட்டியினுடைய ஆழம், தொழிலாளர்களுடைய மொத்த எண்ணிக்கை தொடர்பான பல்வேறு விசாரணைகள் வந்து தற்போது மேற்கொண்டாங்க. இந்த ஆய்வின் போது அதாவது செய்தியாளர்கள் வந்து இந்த விஷவாயு தாக்கியது தொடர்பான விசாரணை குறித்த விவரங்களை வந்து கேட்டபோது விசாரணை தற்போது நடைபெற்று வரக்கூடிய நிலையில செய்தியாளர்களை சந்திக்க இயலாது என தெரிவிச்சிட்டாங்க. முன்னதாக வந்து விஷவாயு தாக்கி உயிரிழந்த தொழிலாளர்களுடைய வீடுகளுக்கும் சென்று விசாரணை மேற்கொண்டாங்க. வினோத்.
பல்லடம் சாய தொழிற்சாலையில் தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் சார்பில் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. தொடர்பான கூடுதல் தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி விஜயன்.